நான் தனுஷை தேடி போகல, தனுஷ் தான் என்ன தேடி வந்தாரு அப்படின்ட்டு அமலாபால் பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, பிரபல நடிகை அமலாபால் இயக்குனர் விஜய் ரெண்டு பேருக்குமே வந்துட்டு கடந்த வருடம் தொடக்கத்துல தான் மேரேஜ் ஆயிடுச்சு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரியும். ஏதோ ஒரு சின்ன சின்ன மனக்கசப்புகளால ரெண்டு பேருக்குமே வந்துட்டு சில மாதங்களுக்கு முன்பு தான் விவாகரத்து ஆயிடுச்சுன்றதும் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரியும். இது குறித்து ஆல்ரெடி சமூக வலைதளத்துல பல பேர் வந்துட்டு அலசி ஆராய்ஞ்சிட்டாங்க. ஆனா எல்லாருமே சொன்ன ஒரே ரிப்போர்ட் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, தனுஷால தான் வந்துட்டு அமலாபால் விவாகரத்து வாங்கினாங்க அப்படின்னு சொல்லி பல பேர் பேசிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில சமீப காலமாக நடிகை தனுஷுடன் அமலாபாலை இணைத்து பேசி வந்துட்டு இருக்காங்கன்ற விஷயமே வந்துட்டு இப்போதான் அமலாபால் காதுக்கு போயிருக்கான். இதை கேள்விப்பட்ட உடனே அமலாபால் அவங்க மனம் திறந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த விஷயம் கேள்விப்பட்ட உடனே எனக்கு ரொம்ப அசிங்கமாகவும் மன கஷ்டமாகவும் இருந்துச்சு. தனுஷ் என்ன விஜயுடன் சேர்த்து வைக்க தான் ட்ரை பண்ணாரு. அது மட்டும் இல்ல, ஒரு சில விஷயங்களை நேரடியாக அவரே வந்துட்டு இறங்கி செஞ்சாரு. அதன் பின் எந்த ஒரு வாய்ப்புக்கும் நான் தனுஷை தேடி போகவே இல்லை. தனுஷ் தான் வடசென்னை படத்துக்கும் விஐபி படத்துக்கும் என்ன தேடி வாய்ப்பை வர வச்சாரு. சில விஷயங்கள் எனக்கும் விஜய்க்கும் ஒத்து போகலே தவிர நானும் விஜயும் இப்போ நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்ல தான் வந்துட்டு இருக்கோம். விஜய் பிரிந்தது எனக்கு மிகப்பெரிய மனக்கசப்பா இருந்தாலும் இப்ப பட வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறதுனால நான் சந்தோஷமா தான் இருக்கேன். ஷூட்டிங் ஸ்பாட்ல தான் நான் என்னையே உணர்றேன். அங்கதான் வந்துட்டு நான் மிகவும் சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அமலாபால் பேசியிருக்காங்க. மேலும் வடசென்னை விஐபி படத்துக்கு கூட வந்துட்டு நான் தனுஷ் கால் பண்ணல, அவரே தான் என்ன தேடி வந்தாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் சினிமா தொடர்பான செய்திகளை தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்க. Thank you.